அப்பா என்ன பண்ணுறீங்க?
அப்பா இன்னைக்கு அம்மாக்கு ரொம்ப பிடிச்ச கத்தரிக்காய் கறி வைக்க போகிறான். ஹாய்ங்க, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கத்திரிக்காய் குழம்பு தான் வைக்க போகிறோம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. எப்போவுமே வீட்டில் கேட்குறது, என்னைக்காச்சும் ஊருக்கு வந்தீங்கன்னா இந்த குழம்பு வச்சு கொடுங்கன்னு. அதுக்காக தேடி பிடிச்சி வாங்கியிருக்கிறோம். நார்மலாக எங்கள் ஊர் பக்கம் இந்த கத்திரிக்காய் கிடைக்காது. மார்க்கெட்டில் போய் தேடி வாங்கிட்டு வந்திருக்கிறோம் சின்ன கத்திரிக்காவா. கத்திரிக்காவை நல்லா கழுவி அப்புறமா ஒரு சின்ன துண்டு எடுத்து அதில் ஈரம் எதுவும் இல்லாமல் தொ தண்ணி எல்லாமே தொடச்சி எடுத்துக்கணும். ஏன்னா அப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். கத்திரிக்காயில் இந்த மாதிரி ரெண்டு பக்கமாக கத்தியால் கட் பண்ணி விட்ருங்க நாலு பீஸாக. ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது, ஒரு பாதி அளவுக்கு வர அளவு கட் பண்ணிங்கன்னா நம்ம வர பொரிக்கும்போது எண்ணெய் எல்லாம் உள்ளே போய் நல்லா வேகும் வேகமாக கத்திரிக்காய். இந்த மாதிரி சின்ன சட்டி எடுத்துருக்கிறேன். நல்ல எண்ணெயில் தான் பண்ண போகிறேன். நல்ல எண்ணெயில் பண்ணால் தான் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நிறையவே எண்ணெய் எடுத்துருக்கிறேன். எல்லாமே பொரிக்கணும். அதுக்கப்புறம் இதை ரெண்டு பாகமாக பிரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் பேலன்ஸ் இருக்கிறத இதே எண்ணெயில் தான் குழம்பு ஃபுல்லாகவே வைக்க போகிறோம். கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா கத்திரிக்காயையும் இந்த எண்ணெயில் போட்டு ரெண்டு மூணு வாட்டி திருப்பி திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் எல்லா பக்கமும் சரி சமமாக வேகும். பாருங்க, நல்லா வேகணும். அது வெ வெந்துருச்சுனாலே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அந்த மாதிரி நல்லா வெடித்து நல்லா சுருங்கிடும். அந்த கத்திரிக்காயோட கலர் மாறி நல்லா சுருங்கி வந்துடும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ அதே சட்டி எடுத்துருக்குறோம். ஆல்ரெடி பொரிச்ச எண்ணெயில் பாதி எண்ணெய், கொஞ்சமாக எண்ணெய் இதில் எடுத்துருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் மாற்றி வச்சுட்டு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது மசாலா அரைக்க போகிறோம் அந்த கிரேவிக்காக. அப்போ தான் அந்த கிரேவி தான் அந்த கத்திரிக்காய் விடவும் அந்த கிரேவி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக ஒரு வெங்காயம் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை போட்டு லைட்டாக வதக்கிடுவோம் இதில். அது கூடவே ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டும் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் சேர்த்துருக்கிறேன். முழுசாகவே போட்டுக்கலாம், ஏன்னா இதை அரைக்க தான் போகிறோம், அதனால பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறமா ஒரு பெரிய தக்காளியாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த தக்காளி அதில் சேர்த்துக்கலாம்.
ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம்.
வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது மசாலா. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் சின்ன டீஸ்பூனில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறேன் மிளகாய்த்தூள். காரம் வந்து பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால். அப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டிருக்கிறேன். அது கூடவே ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போட்டிருக்கிறேன். எல்லாத்தையும் அந்த மசாலா, அந்த வெங்காயம், அந்த பூண்டு, இஞ்சி எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் அந்த மசாலாவை போட்டு நல்லா பிரட்டி விடுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் திருவி வச்சுருக்கிறேன். இந்த தேங்காய் இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்திங்கன்னா குழம்போட டேஸ்ட், அந்த கிரேவி வேறு லெவலில் இருக்கும். அரைக்கிறதுக்கு மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை சூடாடுறதுக்கு மாற்றி வச்சுட்டு அப்புறமா நல்லா மைய அரைச்சி எடுத்துடணும். குழம்பு வைக்கிறதுக்காக கடாய் எடுத்துருக்கிறேன். கடாய் நல்லா சூடாயிருச்சு பாருங்கள். ஆல்ரெடி எண் கத்திரிக்காய் பொரிச்ச எண்ணெய் இருக்குல்ல, அந்த எண்ணெயில் பேலன்ஸ் இருக்கிற எண்ணெய் இதில் சேர்த்துக்கிறேன்.
எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக ஜீரகம், அப்புறமா கொஞ்சமாக ஒரு பத்து பதினஞ்சு போல் வெந்தயம் சேர்த்துருக்கிறேன். ரொம்ப சேர்க்கக்கூடாது, கசக்க ஆரம்பிச்சிடும். எல்லாத்தையும் போட்டு தீ ரொம்ப கம்மியாக வச்சு ஒரு வாட்டி எண்ணெயில் நல்லா கலந்து விடுங்க. அதுக்கப்புறமா ஒரு மூணு கொத்து கருவேப்பிலை எடுத்து போட்டிருக்கிறேன். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் நான் கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக தாளிக்கிறதுக்காக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது கூடவே ஆல்ரெடி கட் பண்ணதில் ஒன்று ரெண்டு பீஸ் பூண்டு இருந்துச்சு, அதையும் சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த சின்ன வெங்காயம் அந்த எண்ணெயில் நல்லாவே வதங்கி வரட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் வந்து ஆல்ரெடி அரை அரைக்கிறதுக்காக மசாலா ரெடி பண்ணியிருந்தேன்ல, வெங்காயம் தேங்காய் எல்லாம் போட்டு அதை வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துருக்கேன் பாருங்கள். நல்லா நைஸாக நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும் குழம்புக்கு. அந்த பாத்திரத்திலே கொஞ்சமாக தண்ணியை விட்டு அலசி இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றணுன்னு இல்லை, நம்ம கொஞ்சம் கட்டியாக தான் வைக்க போகிறோம், திக்காக. அப்போ தான் அது சூப்பராக இருக்கும். ஒரு சின்ன துண்டளவுக்கு, ரொம்ப கம்மியான அளவுக்கு புளி ஊற போட்டு தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அந்த தண்ணி இதில் சேர்த்துக்கிட்டாச்சு. ரொம்ப தண்ணி வேண்டாம், ஒரு மீடியம் தண்ணியே போதும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. திக்காக இருந்துச்சுன்னா நமக்கு ஒரு கத்திரிக்காய் தொக்கு மாதிரி செம டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவலில். பிரியாணிக்கு செம்ம காம்பினேஷன் இது. கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கலாம். இதுவரை உப்பு சேர்க்கல, நம்ம இப்போ தான் உப்பு சேர்க்குறோம். உப்பு பார்த்து கவனமாக போடுங்க. பத்தலைன்னா திரும்ப வேணால் உப்பு போட்டுக்கலாம்.
இதை அப்படியே ஒரு
ஒரு அஞ்சு நிமிஷம் போல் தீயை கம்மியாக வச்சு மூடி போட்டு வேக வச்சுருங்க. நல்லா மசாலாவோட அந்த பச்சை வாசனையெல்லாம் போகணும். மசாலாவோட பச்சை வாசனை போய் அந்த புளியோட இதெல்லாம் வந்ததுக்கப்புறமா நீங்கள் புளிப்பு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் புளிப்பு கொஞ்சம் இருந்தால் நல்லாயிருக்கும், ரொம்ப கம்மியாக இருந்தால் நல்லா இருக்காது. மூடி போட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. நல்லா வேகட்டும். தண்ணி கொஞ்சம் வற்றி வரட்டும். கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்கிற அந்த கத்தரிக்காய் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இனிமேல் ரொம்ப நேரம் வைக்கணும்னு இல்லை. இதிலேருந்து கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம இறக்கிடலாம், அவ்வளோதான். ரொம்ப நேரம் எல்லாம் வேணும்னு இல்லை. ஆனால் கொஞ்சம் நேரம் கூட வச்சிங்கன்னா நல்லா தான் இருக்கும். அப்போ தான் அந்த கத்தரிக்காய்க்கு உள்ளாடி அந்த மசாலா எல்லாம் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம இன்றைக்கி வச்சுட்டு நாளைக்கு சாப்பிடும்போது தான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா மற்ற மாதிரி நம்ம சாப்பிடும்போது கத்திரிக்காய் வந்து பச்சையாக இருக்கிற மாதிரி இருக்கும், அந்த உப்பு பிடிக்காத மாதிரி. ஆனால் இன்றைக்கி ஃபுல்லாக அந்த குழம்பு இருந்து நாளைக்கு காலையில் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அப்படி வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி போட்டு இந்த மாதிரி வேக வச்சுருக்கேன் பாருங்கள். சட்டி கனமான சட்டின்னா பயப்பட வேண்டாம், அடி பிடிக்காது. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக அடி பிடிக்கும். பார்த்து அடிக்கடி ஓப்பன் பண்ணி கிளறுங்க, நல்லா கிண்டி விடுங்க. இது வந்து சட்டி கனமாக இருக்கிறதுனால அடி பிடிக்க பிடிக்கவே இல்லை பாருங்கள். நல்லா அழகாக வந்துருச்சு, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. கரெக்டான பக்குவம், அவ்வளோதான். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை கொத்தமல்லி இலையை போட்டு இறக்கிற வேண்டியதான். குழம்பு ரெடி. வேறு லெவலு.
அவ்வளோதான். வேறு.
வேறு லெவலு, செம டேஸ்டியான ஒரு ennai katharikkai குழம்பு வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தேடில் ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு கண்டிப்பாக பிடிக்கும். பாய், டாட்டா.